நீங்க கிறிஸ்டியனா? அப்போ இந்த கேள்வி உங்களுக்கு தான். இந்த உலகத்துல முதல் முதலாக படைக்கப்பட்ட மனிதனாகிய ஆதாமிடம் தேவன் கொடுத்த கட்டளை, இந்த கனியை புசிக்கும் நாளில் சாகவே சாவாய். அப்படியானால் ஆதாம் அந்த கனியை புசித்தாரா? ஆம், அவர் அந்த கனியை புசித்தது நம் அனைவருக்கும் தெரிந்ததே. என்னுடைய கேள்வி என்னன்னா, ஆதாம் அந்த கனியை புசித்த பிறகும் தொள்ளாயிரத்து முப்பது வருடம் உயிரோடு வாழ்ந்தார். அது எப்படி? அநேக கிறிஸ்தவ நண்பர்கள் கொடுக்கும் விளக்கம், அவர் ஆவியில் மரித்து விட்டார், அவர் சரீரம் தொள்ளாயிரத்து முப்பது வருடங்கள் கழித்து மரித்தது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது வேதத்தின்படி சரியாக இருக்கிறதா? அல்லது ஏதாவது வசனம் இருக்கிறதா? இல்லவே இல்லை. சரி, இதன் விடையை பார்ப்போம். இங்கு நாள் என்று சொல்லப்பட்டிருப்ப சரி, இதன் விடையை பார்ப்போம். இங்கு நாள் என்று சொல்லப்பட்டிருப்பது நாம் இருபத்து நான்கு மணி நேரம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அது அப்படி அல்ல. இங்கு தேவன் என்பது அதாவது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கும். அப்படியானால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு நாள் என்பது எவ்வளவு நேரம் என்பது தெரியுமா? இதோ இரண்டு பேதுரு மூன்று எட்டில் வாசிக்கலாம். கர்த்தருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது. இந்த காரியத்தை நீங்கள் அறியாது இருக்க வேண்டாம் என்று பேதுரு சொல்கிறார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு நாள் ஆயிரம் வருடங்கள். அதன்படி பார்த்தால் வேதத்தில் வாழ்ந்த எல்லோருமே இந்த ஒரு நாளுக்குள் மரித்திருக்கிறார்கள். அதாவது ஆயிரம் வருடத்திற்குள் மரித்திருக்கிறார்கள். ஆம், வேதத்தில் அதிக நாட்கள் வாழ்ந்தவர் மெத்துசலா. இவரும் தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது வருடங்கள் உயிரோடு வாழ்ந்தார். அவரும் அந்த ஆயிரம் வருடத்திற்குள் மரித்தார். இப்பொழுது தேவன் சொல்லியது நிறைவேறியுள்ளது. புசிக்கும் நாளில் சாகவே சாவாய். அப்படி என்றால் ஆதாம் புசித்து அந்த ஆயிரம் வருடத்திற்குள் மரித்தார். இதுதான் வேதத்தில் மறைந்திருக்கும் சத்தியம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.